Hi guys, welcome to Guhalayam. இன்னைக்கு நாங்கள் Kelso Conservation Area போக போகிறோம். எங்கள் வீட்டு பக்கத்துல இங்கே சூப்பர் சீனரி இருக்கும். இங்கே நீங்கள் சைட்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கலர் சேஞ்ச் ஆயிருக்கும். இந்த ஆரஞ்சு, எல்லோ ட்ரீஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும் இங்கே. இந்த வீடியோ பார்த்து முடிச்சோடனே நீங்கள் வந்து எங்கள் எங்கள் ஃபால் ஃபோலேஜ் வீடியோ அண்டு வந்து இந்த Kelso Conservation Area ஷார்ட்ஸையும் பாருங்கள். நீங்கள் சைடில் பார்க்கும்போது அந்த எல்லோ ட்ரீஸ்லாம் தெரியும் உங்களுக்கு. ரெட்டும் ரெட்டும் நல்லா இருக்கும் கேமரால. ஆனால் நீங்கள் ஃபோட்டோலாம் எடுக்கும்போது நீங்கள் மெயினாக அந்த எல்லோ ட்ரீஸ் தான் பார்க்கணும். இங்கே இங்கே வந்து நிறைய எல்லோ இருக்கும். யூஸ்வலாக வந்து எல்லோ தான் ஃபோட்டோஸ்க்கெலாம் சூப்பராக இருக்கும். அதனால நீங்கள் வந்து ஒரு எல்லோ ட்ரீயை பார்த்து ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த கார் டிரைவ் ரொம்ப சூப்பராக இருந்தது. இங்கே நீங்கள் சைட்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இந்த லேக்கு, ரிவர்ஸ் எல்லாமே. இந்த மெயின் ஸ்பாட்டோட நாங்கள் வந்து காரில் போனது இன்னும் சூப்பராக இருந்தது. இதான் Kelso Conservation Area. நாங்கள் இப்போ தான் வந்தோம். நாங்கள் வந்து ஒரு ஒரு ட்ராக் மாதிரி வந்து போனோம். ட்ராக்குக்கு மேலே அப்படியே போனோம். இங்கே லாங் க்யூவாக இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த க்யூவை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், நீங்கள் ஆன்லைன்லேயே ஃபஸ்ட்டு பே பண்ணிடலாம். ஆன்லைனில் பே பண்ணிவிட்டு, இதான் சேர் லிஃப்ட்டு. ஸோ நீங்கள் ஆன்லைனில் வந்து பே பண்ணிட்டா நீங்கள் இந்த மாதிரி வந்து ரஷ்ஷில் போக வேண்டாம். ஏன்னா யூஸ்வலாக நிறையா ரஷ் ஆயிடுச்சுன்னா டிக்கெட் செல் அவுட் ஆகிடும். ஸோ நீங்கள் பெஸ்ட் நீங்கள் ஆன்லைன்லேயே பே பண்ணிடலாம். உங்களுக்கு எல்டர்லி பீப்புள் இல்லைன்னா வந்து கிட்ஸ், லிட்டில் கிட்ஸ் எல்லாருமே இருந்தாங்கன்னா நீங்கள் சேர் லிஃப்ட் தான் வந்து பெஸ்ட் அட்வைஸ்டு. ஏன்னா சேர் லிஃப்ட் வந்து நீங்கள் மேலே ஹைக் பண்ண வேண்டாம். ஆனால் உங்களுக்கு ஹைக்கிங் பிடிக்கும்னா நீங்கள் மேலே ஹைக் பண்ணலாம். ஆனால் சேர் லிஃப்ட்டு இன்னும் லைக் நல்லா ஜாலியாக இருக்கும். நாங்கள் இந்த மாதிரி மேலே போகிறதுக்கு சேர் லிஃப்டில் போனோம். அப்புறம் வந்து கீழே வரத்துக்கு நாங்கள் அப்படியே ஹைக் பண்ணியே வந்துட்டோம். இங்கே சேர் லிஃப்ட்டு வந்து ரொம்ப ஈஸி டு கெட் இன்டு. ரொம்ப ஸ்லோவாக தான் வந்து இருக்கும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்காது, அப்ரப்டாக இருக்காது.
இங்க அப்படியே பியூட்டிஃபுல்லா இருக்கும் இந்த ஏரியாலாம். இங்க நான் சொன்ன மாதிரி இங்க மோஸ்டாவே எல்லோ ட்ரீஸ் தான் இருக்கும். அதனால இங்க நீங்க நிறைய போட்டோ எடுக்கலாம் கெல்சோல. இது ஒரு சின்ன ஷெட் ஏரியா மாதிரி இருந்தது. இங்க பீச்லாம் இருந்தது. இந்த பீச் இப்போ அவ்வளோவா இல்லை, ஆனா சம்மர்ல இன்னும் நிறையா இருக்கும்னு நினைக்கிறேன் வாட்டர். Another important thing என்னன்னா, இங்க நிறைய அந்த லேடி பக்ஸ் இருக்கும். ஆனா அது லேடி பக்ஸ் கிடையாது, நீங்க நோட் பண்ணணும். அது Asian beetles. Asian beetles bite பண்ணும். ஸோ அதனால வந்து இங்க நிறையா இருக்கும், லைக் லாட்ஸ் அண்ட் லாட்ஸா இருக்கும். அதனால நீங்க வந்து அதை கொஞ்சம் அப்பப்போ தட்டி விட்டுருங்க. நீங்க இங்க டிக்ஸ், இது டிக்ஸ் ஏரியாவும். ஸோ வீட்டுக்கு போனோடனே எல்லாத்தையும் வாஷ் பண்ணிடுங்க. இங்க இங்க தான் ஃபோட்டோக்கு சூப்பரா இருக்கும் இந்த இடத்துல தான். நாங்க இங்க தான் ஃபோட்டோ எடுத்தோம் மெயினா. அவ்வளோதான் கைஸ், அதான் Kelso Conservation Area. நாங்கள் அப்படியே கீழே ஹைக் பண்ணி போயிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you for watching the video. Bye bye.